Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம போன பதிவில் ஒரு நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் கோழி குஞ்சு எப்படி பராமரிக்கணுன்றதை பற்றி டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட கண்டினியூஷன் தான் இது. இதில் வந்து நம்ம 15 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் கோழி குஞ்சுகளுக்கு எந்த மாதிரியான வேக்சின் கொடுக்கணும், கோழி குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கணும், எப்படி நம்ம வந்து அதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும், அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோழி குஞ்சுக்கு வந்து F1 கொடுத்துட்டோம். அது வந்து 7 நாளில் கொடுக்கக்கூடியது. அடுத்து ஐபிடியும் கொடுத்துட்டோம், அது வந்து 11 நாளில் கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து ஒரு 13 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வந்து F1 போடணும். அந்த F1 போட்டிங்கன்னா கோழி குஞ்சுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம ப்ராப்பராக வேக்சின் வந்து ஃபாலோ பண்ணும்போது கோழிக்கு வந்து எந்த நோய் தாக்கமும் இருக்காது. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் கம்மல் ஊசி போடுவாங்களா, தோல் ஊசி மஞ்சள் கம்மல் ஊசின்னு போடுவாங்க. அதே மாதிரி தான் கோழிக்குமே நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு கோழி வந்து F1 கொடுத்துட்டு IBD கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம லசோட்டாக்கு வரோம். இப்போ வந்து நம்ம லசோட்டா கொடுக்க போகிறோம். 15 நாளில் வந்து கொடுக்கக்கூடியது லசோட்டா. கண்டிப்பாக இது கொடுக்கணும். இந்த லசோட்டாலாம் ப்ராப்பராக கொடுக்கும்போது தான் வெள்ளை கழிச்சலே வராது. ஒரு பண்ணை அழியறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய். அடுத்து வந்து நம்ம அம்மை நோயால் இறக்கும். அம்மை நோயை தடுக்கிறதுக்காக தான் IBD கொடுக்குறோம். வெள்ளை கழிச்சல் தடுக்கிறதுக்காக தான் வந்து F1, அடுத்து இப்போ லசோட்டா கொடுக்குறோம். இது வந்து நம்ம ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்கணும். லசோட்டா ஒரு 13 நாள் ஒரு லசோட்டா கொடுக்கணும். அடுத்து வந்து ஒரு மாதத்தில் ஒரு 1.5 மாதத்தில் ஒரு லசோட்டா கொடுக்கணும். அடுத்து டேரெக்டாக வந்து நம்ம இன்ஜெக்ஷனுக்கு போகலாம். 2 மந்த் கம்ப்ளீட் ஆகுதுன்னா உங்கள் கோழியோட வெயிட் வந்து அரை கிலோக்கு மேலே இருக்குது, 2 மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக RDK injection வந்து போட்டுடலாம். இப்படி தான் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து இந்த கோழி குஞ்சை வந்து வளர்க்கணும். இதுக்கிடையில் கோழி வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டினேன். அப்போ வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்லா பெருசு பெருசாகிடுச்சு. இன்னும் இதுக்கு வந்து 4 வாரமே கம்ப்ளீட் ஆகலை, ஒரு ரெண்டரை வாரம் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்போவே கோழி கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ½ kg கிட்ட வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஃபுட்டு தான். ஃபுட்டும் தண்ணியும். ஃபுட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஃபுட்டு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கோழி வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். எப்பவுமே இளம் குஞ்சுகளுக்கு வந்து நம்ம நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவு வந்து கொடுக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்ன நீங்கள் உங்களுக்கு தெரியலனா புண்ணாக்கு வகைகள், அதாவது கடலை புண்ணாக்கு, வேர்க்கடலை புண்ணாக்கு, இல்லை சூரியகாந்தி புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்கு, அப்புறம் தவிடு, நெல்லோட தவிடு இருக்குது பார்த்தீங்களா, அது கருக்கா தவிடுன்னு சொல்லுவாங்க, அந்த தவிடு, அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும்போது நார்ச்சத்து வந்து அதிகரிக்கும். அடுத்து முக்கியமாக வந்து என்னால் புண்ணாக்கு தவிடுலாம் கொடுக்க முடியலைங்க, நான் என்ன கொடுக்குறதுன்னா நீங்கள் சோளத்தை மட்டுமே, சோளம் கம்பு வந்து அரைச்சி கொடுத்தீங்கனாலே போதும். அதுவுமே வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு தான். அடுத்து வந்து பச்சையாக கீரை, இந்த வாழை இலை இதெல்லாம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து கோழி குஞ்சுக்கு வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கோழி குஞ்சுக்கோட வளர்ச்சிக்கு பின்னாடி வளர்க்குறவங்களோட உழைப்பு வந்து ரொம்பவே முக்கியம். அவங்க வந்து கோழி குஞ்சு எப்படி பார்த்து காக்குறாங்க அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ராப்பரான ப்ரூடிங்கு, அடுத்து ப்ராப்பரான வேக்சினேஷன், ப்ராப்பரான ஃபுட்டு, அப்புறம் ப்ராப்பராக வந்து வாட்டர் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும். கோழிக்கு வந்து அடிக்கடி வாட்டர் குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ வந்து அதுக்கு வந்து இந்த வெப்ப அழற்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து வரவே வராது அடிக்கடி. அதனால வந்து கோழி பண்ணையில் எப்போவுமே தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். கோழி குடிக்குதோ குடிக்கலையோ நீங்கள் வந்து ப்ராப்பராக தண்ணி வந்து அந்த ட்ரிங்கரில் வச்சிடணும். ஃபீடரில் எப்போவுமே ஃபீடு இருந்துகிட்டே இருக்கணும். இது ரெண்டுமே கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் கோழி குஞ்சுக்கு உங்கள் கோழி பண்ணையில் எந்த ஒரு லாஸுமே வராது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நான் ப்ராப்பராக எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கோழி குஞ்சு வெளியும் திறந்து விடக்கூடாது. ஏன்னா கோழி குஞ்சு வந்து கீச்சு கீச்சு கீச்சுன்னு சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சவுண்டுக்கு வந்து பாம்பு எட்டி பார்க்கும், கீரி எட்டி பார்க்கும், காக்கா எட்டி பார்க்கும், பருந்து எட்டி பார்க்கும், நாய் முக்கியமாக. இது எல்லாமே வந்து இந்த கோழி குஞ்சு பிடிக்கிறதுக்கு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா கோழி குஞ்சு வந்து அப்படியே சவுண்டு போட்டு என்ன வந்து தூக்கிட்டு போன்ற மாதிரி சவுண்டு போட்டுகிட்டே இருக்கும். இது இவங்க கிட்டலாம் இருந்து கோழி குஞ்சை காப்பாற்றுறது கோழியோட உரிமையாளர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம எப்போவுமே கோழி குஞ்சு வந்து ஓப்பன் பிளேஸில் வந்து திறந்து விடவே கூடாது கொஞ்ச நாள் வரைக்கும். அதாவது அங்கே வந்து காக்கா நாய் பருந்து எதுவுமே வராதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக திறந்து விடலாம். ஃப்ரீயாக திறந்து விட்டால் கோழி குஞ்சு வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துடும். இருந்தாலும் நிறைய இழப்புகள் வரும். இது கத்திக்கிட்டே இருக்கிறதுனால காக்கா நாயெல்லாம் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும், தூக்கிட்டு போயிடும். அதனால் நம்ம யாராவது இருக்கும் போது மட்டும்தான் கோழி குஞ்சு ஓப்பன் பண்ணி விடணும். அப்படி இல்லை இந்த மாதிரி ரூம்லேயே அடைச்சி நீங்கள் ஃபீட் போட்டு வளர்த்து எப்போ கோழி குஞ்சால் அதை வந்து அதுவே காப்பாற்றிக்கிறன்ற தன்மை வருதோ அப்போ வந்து பெருசாகிடுதோ அந்த டைமில் தான் நம்ம வந்து திறந்து விடணும். அப்போ தான் வந்து ஒரு கோழி குஞ்சு கூட உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாமல் இருக்கும். இல்லை என் கோழி குஞ்சு ஃப்ரீயாக வளர்ந்தா சீக்கிரமாக வளர்ந்துடும் சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம், கோழி மொத்தமே காலியாகிடும். என்னோடய கோழிலாம் அப்படி தான் காலியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஞாபகத்துக்கு வச்சுக்கிட்டு கூடவே இருந்து கோழி குஞ்சை பாதுகாங்க. Thanks for வாட்சிங்.